Hi viewers, நான் தான் ரிஷிகேசன் சத்யா அன்பு. இந்த வீடியோவில் ManjummelBoys இந்த படத்தோட திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். அது முன்னாடி தான் சேனல் ஃபஸ்ட் டைம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சுமெல் பாய்ஸோட ஒன்லைன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கேரளா கொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு டீம் ஸோ தமிழ்நாட்டில் கூட கொடைக்கானலுக்கு ட்ரிப் போகிறாங்க. எல்லா இடமும் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட் இருக்குது, இங்கே சுற்றி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெவில்ஸ் கிச்சன், அதாவது குணா குகை. அங்கே போகும்போது ஸோ ஒரு பெயிண்டில் எழுதிட்டு இங்கே செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அப்படி ஆசைப்படும் போது அங்கே எதிர்பாராத விதமாக அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இந்த குகைக்குள்ள விழுகிறாரு. இதுக்கப்புறம் இந்த படத்தில் என்ன நடந்துச்சு சம்பவங்களை சொல்ல தான் இந்த ManjummelBoys. இந்த குட்டா அந்த கதாபாத்திரம் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ அவரோட எமோஷனல்ஸ், அவர் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்துச்சு. படத்தில் செகண்ட் ஹாஃப்க்கு மேலே அவரோட ஒன் மேன் ஷோ கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த குகைகளை இறங்கி தான் கூட வந்தவனை தான் தான் காப்பாற்றணும், அவங்க அம்மா என்னை தான் கேட்பாங்கன்னு சொல்லி உணர்வுபூர்வமான அந்த விஷயம் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த மழைலாம் பேஞ்சு அந்த குகைக்குள்ளே தண்ணி போயிடக்கூடாது, எங்கே அவன் செத்துருவானோன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை தடுக்கிறதுக்கு அவர் போய் அந்த முயற்சி பண்ணுற விஷயம், அந்த டீமாக எப்படி அந்த தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. ஸோ அந்த மாதிரி காட்சிகளும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்கு எலி எலிவேஷன் பண்ண அந்த விதம் ரொம்ப இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த குகைக்குள்ள அவன் விழுந்துட்டான். ஸோ அந்த பையன் அந்த தண்ணியில் குதிப்பான். அங்கேருந்து அந்த சீனை எலிவேஷன் பண்ணி அந்த குகைக்குள்ளே அந்த அந்த சுபாஷன் கேரக்டர் எப்படிலாம் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி குதிச்சிருப்பான். ஸோ அந்த ரியாலிட்டி காமிச்சிருப்பாங்க. அந்த குகைக்குள்ளே விழுந்த அந்த சுபாஷோட மனநிலை எப்படி இருக்கும், ஸோ அந்த இடத்துல வந்து அவனோட மனசை அந்த மனசை அந்த ஸ்க்ரீன் பிளே எப்படி இருந்திருக்கும், அவன் ஏஞ்சி அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குற மாதிரி அந்த காட்சி அமைப்பு இதெல்லாம் வந்து அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ டெக்னிக்கலாக அந்த படம் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங்னு சொல்லலாம். ஸோ அந்த குட்டா கதாபாத்திரம் வந்து சில இடங்கள்ல வந்து பரிதாபமாக இருந்தாலும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த சீன் எலிவேஷன் பண்ணக்கூடிய அந்த தண்ணியில் விழுந்த க காட்சி அவனை கொண்டு போய் காப்பாற்றிக்கிற ஒரு காட்சியும் ஸோ இதில் எலிவேஷன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு நான் பார்க்கும்போது. சுபாஷோட அம்மா வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நட்புக்கும் காதலுக்கும் ரியாலிட்டியாக வச்சு கடைசியில் அவங்க ஃபினிஷ் பண்ண அந்த விதமும் ரொம்ப அட்டகாசமாகவும் இருந்துச்சு. இதில் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் இந்த படத்துக்கு ஒரு ஒரு மூ ஒரு பில்லராக கூட இருந்துச்சுன்னு சொல்லி எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, எந்தெந்த மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ டெக்னிக்காக எடிட்டிங் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ சினிமாட்டோகிராஃபி வந்து பாருங்க சூப்பராக இருந்துச்சு. அந்த கொடைக்கானல் அந்த ரெண்டு மலையை காமிக்கிற அந்த விதம் ஸோ ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இதெல்லாம் விட போலீஸ்காரங்களை வில்லனா சித்தரிச்ச அந்த காட்சிகளும் அதே வில்லன்கள் வந்து ஒரு கட்டத்தில் மனசிறங்கி வேலை செய்கிற அந்த காட்சிகளும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தில் மைனஸ்ன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கும்ல, இந்த படம் எடுக்கப்பட்டு மலையாளால ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ணப்பட்டு இருந்தாலும் டப் பண்ணும்போது சப்டைட்டில் வந்து தமிழில் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும். இங்கிலீஷில் கொடுத்ததுனால நம்ம தூள் படத்தில் என்னடா வசனமே புரியல, வசனமாடா முக்கியம், படத்தை பாரு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேர் நான் வந்து என் கூட படம் பார்த்துருந்தாங்க. சில பேர்த்துக்கு அவங்க என்ன ஸ்லாங் பேசுகிறாங்க, என்ன ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறாங்கன்னே தெரியாமல் வெறும் படத்தை மட்டும் பார்த்துருந்தாங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனி குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஒர்த்தபுளான ஒரு ஸ்டோரியை சப்டைட்டில்ஸில் தமிழில் கொடுக்காம பண்ண விஷயம் எனக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தன்மையான காட்சிகள் இல்லை. ஏன்னா அத்தனை ஜம்பாயும் ஒருத்தன் உயிரோடு இருக்கானா, அவன் உயிரோடு இருந்தால் அவன் காதுல ரத்தம் வந்து அவன் சாம சாவாம இருக்கானா, அது அதிசயமா இருக்குல்ல, அதே என்னால் நம்ப முடியல. ஸோ இப்படிலாம் ஒரு காட்சி அமைப்புகள் இருக்கும்போது ஆடியன்ஸுக்கு புரியுற வகையில் சப்டைட்ஸில் வந்து இங்கிலீஷில் தான் கொடுத்துருக்காங்களோட தமிழில் கொடுக்கல. ஒரு அறியாமை கூட இல்லாதவங்க சில பேர் படம் பார்க்கணும்னு நினச்சி பார்ப்பாங்க. அவங்களுக்கு இவங்க என்ன சொல்ல வராங்க, ஸோ அதை இவங்க சொல்ல மறந்துட்டாங்க. ஸோ அப்படியே சொல்லியிருந்தாலும் இந்த படம் முடிக்கும்போது ஒரு சோசியல் அவேர்னஸோட முடிச்சாங்களா, இந்த மாதிரி போகாதீங்க, இந்த மாதிரி போனீங்கன்னா இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படும். ஸோ அந்த டைரக்டர் ஸோ ஒரு எழுத்து மூலயமா வச்சு யாரும் இந்த பகுதிக்கு போக வேணாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன லைன் கூட வைக்கல. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ManjummelBoys வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பாயிண்ட், ManjummelBoys அடாவடியான பாய்ஸாக தான் இருந்தாங்களோட. ஆக மொத்தத்தில் இந்த ManjummelBoys வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜான சுமாரான மூவி தான். நல்ல சினிமாக்களை நல்ல சினிமாவை பேசுவோம். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஸ்ரீகேசன் Sathya Anbu. Thank you to all.